الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله.
பொதுவாக ரமலானுடைய மாதத்துல அதிகமான அமல்களை செய்ய ஆரம்பிப்போம். எங்களோட வாழ்க்கையிலையும் சில மாற்றங்களை கொண்டு வந்திருப்போம். ரமலானும் வந்த நோக்கமும் அதுதான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகும். உங்களை தக்குவாதாரிகளாக ஆக்குறது தான் இந்த ரமலானுடைய நோக்கம். அமல் விடயத்துல நாங்க தக்குவாதாரியாக ஆகிரலாம், அமல் விடயத்துல கொஞ்சம் முன்னேற்றத்தை கொண்டு வந்துடலாம். ஆனால் எங்களுடைய செயற்பாடுகள்ல தன்மைகள்ல எந்த அளவு மாற்றத்தை கொண்டு வந்தோங்கிறதும் இந்த ரமலான் எதிர்பார்க்கிற ஒன்றுதான். பொதுவாக நாங்க எல்லோரும் வெளியில நல்லவர்களாக இருக்கலாம், மஸ்ஜிதுக்கு வரும்போதும் நல்லவர்களாக தெரியலாம், வீட்டிலிருந்து வெளியேறி வந்து மக்களோட பேசும்போதும் நல்லவர்களை போல இருக்கலாம். ஆனால் வீட்டில நல்லவங்களா இல்லையாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும், எங்கட மனைவிக்கு தான் தெரியும், எங்கட பிள்ளைகளுக்கு தான் தெரியும், எங்கட பெற்றோருக்கு தான் தெரியும். எங்களை நல்லவர்கள் சாட்சி சொல்லணும் எங்கட வீட்டில் இருக்கிறவங்க. எங்களை நல்லவங்க, நல்ல பண்புடையவங்க, நல்ல முறையில பேசுறவங்க, நல்ல பொறுமை உள்ளவங்கன்னு சாட்சி ஆரம்பமாக சொல்லணும் யாரு? நாங்க எங்க அதிகமாக இருக்கோமோ அந்த இடத்துல இருக்கிறவங்க. அந்த இடத்துல இருக்கிறவங்க எங்க மேல எந்த அளவுக்கு நல்லெண்ணம் வச்சிருக்கிறாங்களோ அது போலதான் நாங்க, அது போலதான் நாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த குடும்பத்தாரிடத்துல நான் தான் ஆக சிறந்தவன், எந்த மனைவியிடத்துல ஆக நல்லவன் நான் தான். இந்த வார்த்தையை எல்லோராலும் சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. லேசில தன்னை மனைவி தன்னை நல்லவன் சொல்றங்கிறது சாதாரணமானது கிடையாது. எங்களுடைய சகல ரகசியங்களையும் அறிந்தவங்க, தங்களுடைய அனைத்து கோபதாபங்களையும் நாங்க வெளிக்காட்டுற விடம் வீடு, வெளிக்காட்டுற நபர் மனைவி, பெற்றோர், எங்களோட பிள்ளைகள், அவங்க எங்களை நல்லவங்கன்னு சொல்லுவாங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில பல உதாரணங்கள் இருக்கு, பல உதாரணங்கள். எல்லா கட்டத்திலையும் சந்தோஷமாக இருக்கின்ற கட்டத்திலும் நாங்க நல்லவங்களாக இருக்கணும். ஏதாவது பிரச்சனைகள், சிக்கல்கள், கவலைகள் வார நேரத்திலும் எங்களுடைய நல்ல குணங்கள் வெளியாக, அப்பதான் அது நல்லவங்கிறதுக்குரிய உதாரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட வீட்டுக்கு வராங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா யார்? ரசூலுல்லாஹி மகள். அந்த நேரத்துல பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட வீட்டுல ஏற்கனவே ஒரு சண்டை. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் அவங்களோட கணவருக்கும் சண்டை. கணவர் யார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை. அந்த சண்டையால கோவிச்சுட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டில இருந்து வெளியேறி போயிட்டாங்க. வீட்டுல இல்லை அலி ரலியல்லாஹு அன்ஹு. அந்த நேரத்துல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வாராங்க. தந்தையை கண்ட உடனே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இன்முகத்தோட சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. தந்தையோட பேசிட்டு இருக்கிறாங்க. அது வரைக்கும் வீட்டுல என்ன நடந்த எதையுமே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லவே இல்லை. ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கேட்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எங்க, உங்களோட கணவர் எங்க? இப்ப தந்தை கேட்டதன் பிறகு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பைனி வ பைனஹு ஷைஉன், எனக்கும் அவருக்கும் மத்தியில் ஒரு விடயம் நடந்து விட்டது, அதனால் அவர் கோபத்துடன் வெளியேறி சென்று விட்டார். அரபுல ஷைஉன்ங்கிற வார்த்தையை ஏதாவது ஒரு விடயத்தை மறைக்கிறதுக்கு தான் சொல்லுவாங்க. பைனி வபைனஹு ஷைஉன், ஷைஉங்கிற வார்த்தை ஏதாவது ஒரு விடயத்தை மறைக்கிறதுக்கு தான் சொல்லுவாங்க. அந்த வீட்டுல தன் கணவருக்கும் தனக்கும் என்ன பிரச்சனை நடந்துச்சுங்கிறத கேட்டது தந்தைங்கிறத தாண்டி ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக வஹி இறங்கக்கூடிய தந்தை வந்திருக்கிறாரே, மகன் கணவர்கிட்ட என்ன நடந்துச்சு என்ன பிரச்சனை நடந்துச்சுங்கிற விஷயத்த நேரடியாக சொல்லவே இல்லை, மறைச்சு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தன்னுடைய மகளுடைய வீட்டுல பிரச்சனைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு என்ன பிரச்சனை, யாரால பிரச்சனை, எதையுமே கேட்கல, ஒரு வார்த்தையும் கேட்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. வீட்டில இருந்து மகளோட பேசிவிட்டு வெளியேறி வாராங்க. வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தேடுறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹ் தேடின எந்த இடத்திலையும் காணல. ஒரு சஹாபியை அழைச்சி தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வருமாறு சொல்லி அனுப்புறாங்க. அந்த சஹாபி வந்து பார்க்கிறாரு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மஸ்ஜிதுல ஒரு ஓரத்துல தூங்கி கொண்டு இருக்கிறாங்க. இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்க்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மஸ்ஜிதுல மண் தரையில படுத்துட்டு இருக்கிறார். அவருடைய முதுகெங்கும் மேனி எங்கும் மண் அப்படியே ஒட்டிட்டு இருக்கு.
இப்ப வந்தது எதுக்கு? வீட்டுல பிரச்சனை, அங்க மகள் ஏதோ ஒரு பிரச்சனையோட இருக்கா, இங்க இவரு மஸ்ஜிதுல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய முதுகை தட்டி விடுறாங்க. அந்த மண்ணை தட்டி விட்டுட்டு செல்லமாக அழைக்கிறாங்க, யா அபத்துராப், கும் யா அபத்துராப், மண்ணுடைய தந்தையே எழுந்திருங்க, உங்களுடைய மனைவி வீட்டிலே காத்திருக்கிறார், அங்கு போங்க. சுப்ஹானல்லாஹ். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சிரிச்ச முகத்தோடு எழுந்து வீட்டுக்கு வாராங்க. இப்ப இதுவும் எங்கட வீட்டுல நடக்கிறத போல ஒரு சண்டை தான். எங்க இது பெரிதாகும்னு சொன்னா, தந்தை வந்தவுடனே எப்படா வாப்பா வாராருன்னு காத்துக்கிட்டு இருந்து செல்ற பிள்ளைகள் என்ன செஞ்சிருப்பாங்க? என்ன நடந்த, இதான் நடந்த, இப்படி செஞ்சோடு போயிட்டார், அடிச்சு போட்டு போயிட்டார், ஏதாவது ஒன்றோட உள்ளே இருப்பாங்க. அப்படி இல்லையா, இப்படி ஏதாவது நடந்துட்டு தன்னை மகள் பிரச்சனையில இருக்கிறார், கவலையில இருக்கிறான்னு சொன்னா மாமனார் என்ன செய்வார்? அந்த கோபத்தை கொண்டு போய் தண்டை வீட்டுல காட்டுவார் அல்லது மருமகன்ட்ட காட்டுவார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தும் அந்த பிரச்சனையை சொல்லல. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பிரச்சனை ஏதோ ஒன்று இருக்கின்று தெரிஞ்சும் ரசூலுல்லாஹ் அதை திரும்பி கேட்கவே இல்லை. அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து ரசூலுல்லாஹ் என்ன அழகான முறையில் அந்த பேரை சொல்லி அழைக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரணிக்கும் வரைக்கும் அவங்க விரும்பினது இந்த பேரை கொண்டு அழைக்கிறதை தான், அபு துராபுங்கிற பேரை கொண்டு அழைக்கிறதை தான் அவங்க விரும்பினாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் என்ன அழைச்ச பேர்? ரசூலுல்லாஹ் எப்ப அழைச்சாங்க? ரசூலுல்லாஹ் எப்ப அழைச்சாங்க தெரியுமா? அவரோட மகளோட நான் சண்டையிட்டுட்டு வந்து பள்ளியில படுக்கிற நேரம் ரசூலுல்லாஹ் என்ன செல்ல பேரை வச்சு கூப்பிட்டாங்க. இந்த தன்மை வருமா எங்களுக்கு? இந்த தன்மை வருமா? சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா பக்கமும் எங்களுக்கு உதாரணம். எல்லா பக்கமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹு தஆலா அதிகமான திருமணங்கள் செய்ய வச்சதும் எங்களுக்கு முன் உதாரணமாகத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மனைவிமாராக இருந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையானவங்க. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹை விட அதிக வயதுடைய பெண்மணி. அப்ப ஒரு எங்களை விட அதிகமான வயதுடைய ஒரு பெண் மனைவியாக வந்தா எப்படி நடந்து கொள்ளணுங்கிறதுக்கு அதுல இருந்து நாங்க உதாரணம் எடுக்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹை விட அதிக வயது குறைந்த பெண்மணி. ஒரு வயது குறைந்த பெண்மணியோட எப்படி நடக்கணுங்கிறதுக்கு ரசூலுல்லாஹோட வாழ்க்கையில இருந்து எங்களுக்கு உதாரணம். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா யார மகள்?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மகள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு எந்த அளவு ரோஷம் கோபம் இருந்துச்சோ அத்தனையும் யார்கிட்டையும் இருந்துச்சு, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாவிட்டையும் இருந்துச்சு. அப்படியான ஒரு பெண்மணி எங்களுக்கு மனைவியாக வந்தா அவவோடு எப்படி நடந்து கொள்ளணுங்கிறதுக்கு ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில உதாரணம். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா உயர்ந்த குலத்து பெண்மணி, உயர்ந்த குடும்பத்து பெண்மணி. அப்படியான பெண்ணோட ரசூலுல்லாஹ் எப்படி நடந்திருக்கிறார், அதுக்கும் உதாரணம் இருக்கு. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வாராங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. கணவன் வீட்டுக்கு வார நேரம் பொம்மையோட மனைவி இருந்து விளையாடிட்டு இருந்தா நாங்க என்ன செய்வோம்? நாங்க எப்படி பார்ப்போம்? நாங்க எப்படி நடந்து கொள்வோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்க்கறாங்க, மனைவி விளையாட்டு போகுது. பார்த்தா சிறகு வச்ச குதிரை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, ஆயிஷா, எந்த ஊர்லம்மா சிறகு வச்ச குதிரை இருக்கு? குதிரை விளையாடிட்டீங்க சரி, சிறகு வச்ச குதிரை எந்த ஊர்ல இருக்கு? அவங்க குர்ஆன் படிச்ச பெண்மணி அல்லவா, ரசூலுல்லாவும் தெரியாம கேட்கல. மனைவியுடைய பதில், யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு தெரியாதா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல அல்லாஹு தாலா சிறகு வச்ச குதிரைகள் அவருக்கு கொடுத்ததாக வருதே, உங்களுக்கு தெரியாதாங்கிற பதில மனைவி சொல்றாங்க. அப்ப மனைவியை பேச விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, அழகு பார்க்கிறாங்க. அவங்களோட போக்குல போய்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வேலைகளை வாங்கினாங்க. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட 9 மனைவிமாரும் ஒரே நேரத்துல வாராங்க. 9 மனைவிமார் ஒரே நேரத்துல வாராங்க. அதுக்கு முன்னால இருவர் மரணம், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள இப்ப மரணம். இப்ப 9 பேர் வந்து கேட்கிறாங்க, யார சொல்லலாம், எங்க 9 பேருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு, எங்க 9 பேருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு, எங்க மேல நீங்க பாசம் வச்சிருக்கீங்கிறது எங்களுக்கு தெரியும், ஆனா எங்க 9 பேர்லையும் யார் மேல அதிகமான பாசத்தோட இருக்கீங்கிறத நீங்க சொல்லணும், மறைக்க கூடாது. எப்படியான கேள்வி பாருங்க. எங்கள்கிட்ட இருக்கிற 3 புள்ள வந்து கேட்டாலே இந்த கேள்விக்கு நம்ம கண் பிறன்றும். மனைவிமார் வந்து கேட்கிறாங்க, இந்த 9 பேர்லையும் யார் மேல நீங்க அதிகமான பாசம் சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் பொய்யும் சொல்ல மாட்டாங்க, மறைக்கவும் முடியாது, சொல்லித்தான் ஆகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எனக்கு ஒரு நாள் அவகாசம் தாங்க, நாளைய தினம் உங்களுக்கு நான் இதற்கான பதிலை தாரேன்.
மனைவிமார் இதை ஏற்றுக்கொண்டுட்டு போறாங்க. பொதுவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வழமை ஒன்றிற்கும் அசர் தொழுகைக்கு பிறகு மனைவிமாருடைய வீட்டுக்கு அப்படியே போயிட்டு வருவாங்க. ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கும் போயிட்டு வருவாங்க. அப்படி போன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தீனார் அல்லது திர்ஹம் ஏதோ ஒரு நாணய குத்தி ஒன்று என்ன செய்யறாங்க, ஒரு மனைவிட வீட்டுல கொடுத்து சொல்றாங்க, அவட கரத்துல கொடுத்து, இதை நான் தந்ததை ரகசியமாக வச்சுக்கொள்ளணும், நீங்க யாரிடத்திலையும் நான் தந்ததை நீங்க வெளிப்படுத்தவே கூடாது. அப்படி ஒவ்வொரு மனைவிமாருடைய வீட்டுக்கும் போய் ஒவ்வொரு நாணயத்தை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இதே வார்த்தையை, நான் உங்கள்ட்ட தந்தத்தை நீங்க ரகசியமாக வைத்துக் கொள்ளணும், யாரிடத்திலும் இதை சொல்லக்கூடாது, வெளிப்படுத்தவும் கூடாது. இப்ப அடுத்த நாள் அந்த 9 பேரும் வாராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து, நேற்றைய தினம் நாங்க கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் நேற்று யாருடைய கரத்துல நாணயத்தை தந்தனோ அவர் மேலதான் நான் அதிகமான பாசம். ஒவ்வொரு மனைவிமாரும் நினைச்சு கொண்டாங்க, ரசூலுல்லாஹ் நேற்று எனக்குத்தானே தந்தார், எந்த கரத்துல தானே தந்து ரகசியமாக வச்சுக்கொள்ள சொன்னாரு, அப்ப என் மேலதான் ரசூலுல்லாஹ் அதிகமான பாசம் அவங்களுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டு கொண்டாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் அதை ரகசியமாக கூட வைக்க சொல்லிட்டாங்க. அப்ப இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாருடைய மனதையும் நோகடிக்க மாட்டாங்க. எந்த கட்டமாக இருந்தாலும் சரி, எந்த கட்டமாக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொருத்தருடைய உணர்வையும் புரிஞ்சு நடந்து கொள்வாங்க. ஒவ்வொருத்தருடைய உணர்வை. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வுது செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு 5 வயது சிறுவர், அவரும் வந்து வுது செஞ்சிட்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை கூப்பிட்டு பயான் பண்ணாங்களா, இல்ல ஹவுல விட்டு துரத்தினாங்களா? 5 வயசு பிள்ளைக்கு தந்த வாய்க்குள்ள தண்ணி எடுத்து கொப்பளிச்சு விளையாடினாங்க அந்த பிள்ளையோடு. ரசூலுல்லாஹ் கொப்பளிச்ச உடனே அவரும் வாய்க்குள்ள தண்ணி எடுத்து ரசூலுல்லாஹ்க்கு என்ன செஞ்சார், துப்பினார். இப்படி மாறி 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 விளையாட்டு போயிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயில தண்ணி எடுத்து கொப்பளிச்ச உடனே அந்த புள்ள என்ன செஞ்சிட்டாருன்னா, அந்த தண்ணியை அப்படியே பிடிச்சி தந்த முகத்துல மேல அப்படியே தடவி கொண்டார். எனக்கு தெரியும் இது யாருடைய வாயிலிருந்து வார தண்ணீர், அது யாராக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நொந்து கொள்ளவே மாட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எங்களுக்கு சொன்ன உடனே ஞாபகம் வரும், ஒரு கருப்பினத்து சஹாபி. அந்த சஹாபியோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பாசமாக நெருக்கமாக இருந்தாங்கிறது எங்களுக்கு தெரியும். ஒரு முறை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டு பாத்திரம் ஒன்றை உடைச்சிட்டாங்க.
எங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு பாத்திரங்களை உடைச்சா எப்படி கோபம் வரும். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோட வீட்டு பாத்திரத்தை உடைச்சது யாரு? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் ரசூலுல்லாஹுக்கு அதிகமாக அந்த ஹிதுமத் செய்யறவங்க அவங்க தான், அதிகமா ரசூலுல்லாவோட சாப்பிடுறவங்க எல்லாம் பிலால் ரலியல்லாஹு அவங்க தான். இப்ப பாத்திரத்தை உடைச்ச உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எதிர்பார்க்கிறாங்க ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு ஏசணும், ரசூலுல்லாஹ் ஏன் நீங்க உடைச்ச பிலால்னு கேட்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுவும் கேட்கவும் இல்லை, எதுவும் சொல்லவும் இல்லை. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாவோட அதிகமான பாசம் வச்சிருந்த மனைவி. அதே போலதான் ரசூலுல்லாவும். அந்த மனைவி வந்து சொல்றா, யா ரசூலுல்லாஹ், இந்த பிலால நீங்க செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க. எப்படியான வார்த்தை பாருங்க, பிலால செல்லம் கொடுத்து நீங்க கெடுத்து வச்சிருக்கீங்க. இந்த வார்த்தையை அவ பயன்படுத்துற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மேல அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க. ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும், உலகம் மாத்திரம் அல்ல அகிலங்களுக்கும் அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹை ரஹ்மத்தாக பாசமுள்ளவராக அனுப்பி வச்சிருக்கிறார். இந்த பாசம் எங்கள்கிட்ட வரணும். சின்ன பிள்ளையில கண்டா பாசம் வரணும், வீட்டுல இருக்கிறவங்களை கண்டா பாசம் வரணும். இந்த அன்பை காட்டணும், சிரிச்ச முகத்தோட எல்லாரோடையும் பேசணும். என்ன தவறு செஞ்சாலும் அதை நுணுக்கமான முறையில நாங்க போய் என்ன செய்யணும், அதை சொல்லணும், சொல்லி திருத்தணும். சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க, ரமலானுடைய காலத்துல அதிகமாக மஸ்ஜிதுக்கு வருவாங்க. வாரவங்களை எங்களோட வார்த்தைகளை கொண்டு ஏசி, கெட்ட வார்த்தைகளை கொண்டு திட்டி வெளியே அனுப்பிடக்கூடாது. மஸ்ஜிதுக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்க போய் தான் இதுக்குள்ள வாராங்க. அப்ப நாங்க மஸ்ஜிதை விட்டு துரத்தினா அவங்க எங்க போவாங்க? வெளியில என்ன சூழல் இருக்கு எங்களுக்கு தெரியும். வெளியில போய் வீட்டுல இருந்து போன் பார்க்க சொல்றோமா, இல்ல ரோட்ல நின்று விளையாடுன்னு சொல்றோமா? இல்ல, மஸ்ஜிதுக்கு வார பிள்ளைங்களை நாங்க கூப்பிட்டு எடுப்போம். அவங்களுக்கு ஏதாவது தவறுகள் சொன்னாங்கன்னா நாங்க நல்ல முறையில சொல்லுவோம். இப்ப நான் ஒரு முறை ஓதிட்டு இருக்கிற டைம்ல ஒரு பிள்ளை வந்து எனக்கு பக்கத்துல இருக்கிறார், விளையாடிட்டு இருக்கிறார். ஒரு யாசின் ஒன்று எடுத்து கொடுத்தேன். 10 நிமிஷம் இருந்து ஓதினார். 10 நிமிஷம் ஓதிட்டு ஒரு போறார். ஒரு 4 வயசு 5 வயசு பிள்ளை. இதான் பிள்ளை, நாங்க எதை கொடுத்தாலும் அதை சந்தோஷமா செஞ்சுட்டு போவாங்க. இந்த வயசுல மஸ்ஜிதுக்கு வாரவங்களை நாங்க துரத்திட்டோம்னு சொன்னா அது அப்படியே வெறுத்து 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 மஸ்ஜிதுக்கும் நமக்கும் தொடர்பு இல்லைன்ற நிலைமை வந்துரும் அவங்களுக்கு. இந்த வயதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள வர வைக்கணும். நாங்க இந்த 8 வயசுல 6 வயசுல சுஜூதுல இருக்கல, சுஜூதுல ஒழுங்கு நடந்தோமா, மஸ்ஜிதுக்கு போனோமா, எந்த காட்டுக்குள்ள என்ன பிரச்சனை இல்லை, என்ன செஞ்சுட்டு என்ன குழப்பத்துல இருந்தோமான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த பிள்ளைகள் வாராங்கன்னு சொன்னா நாங்க அழகான முறையில என்ன செய்யணும், அவங்களுக்கு தொலை தெரியாதான், திரும்பி பார்ப்பாங்க தான். இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னால 2 பேர் வாராங்க, இஷா தொழுகிறதுக்கு முன்னால 2 பிள்ளை, ஒரு 7 வயசு 8 வயசு அல்லது 6 வயசுக்குள்ள இருக்கு. ஒருத்தர் வந்து என்ன தொழுகிறார், இன்னொருத்தர் வந்து அங்கிருந்து பார்த்துட்டு இருக்கிறார்.
அவர் தொழுகிறவர், அவர் தொழுகிறாரா இல்லையான்னு திரும்பி திரும்பி பார்த்து தான் தொழுகிறார். ஒரு கட்டத்துல அவரும் முழுமிட்டு வந்து முன்னுக்கு நின்று தொழுகிறார். தொழுதவர் அவர் ஒரு ரக்கா தொழுது முடிக்கிறதுக்குள்ள அவர் ரெண்டு ரக்காத்தையும் முடிச்சிட்டாரு. அப்ப வந்து தொழுதவர் பின்னுக்கு நிக்கிறவர் கேட்காரு, தொழுவத அவசரமா தொழுதவர், என்னடா தொழுகை தொழுகிறாய், இதெல்லாம் ஒரு தொழுகையா? எங்க நின்று கேட்காரு? தொழுகை நின்று கேட்காரு. இதெல்லாம் ஒரு தொழுகையா? அதான் பிள்ளைகளோட புத்தி. அந்த வயதுக்கு அவங்களுக்கு அதான் செய்ய முடியும். அந்த வயதுக்கு அவங்க அவர் நினைச்சிருக்காரு நம்ம சிறந்த முறையில தொழுகிறோம், அவன் நினைச்சிட்டான் அவசரமா தொழுது முடிச்சிட்டான். அப்ப அந்த வயதுக்கு பிள்ளைகளோட போய்தான் திருத்தணும். திரும்பி பார்த்தா ஒழுங்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல சின்ன பிள்ளைகளா இப்படி விளையாடி திரிஞ்சவர் தான் ரயீசுல் முஃபஸ்ஸிரீனானார் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. குர்ஆனுடைய தப்சீருடைய இமாம்களுக்கெல்லாம் ஆகப்பெரிய தலைவருங்கிற சஹாபி ரசூலுல்லாஹ்வோட காலத்துல இப்படி ஓடி ஆடி திரிஞ்ச சஹாபி தான். ஃபிக்ஹ் கலையில ஆக உயர்ந்த சஹாபி அப்துல்லாஹ் இப்னு உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட மகன், ரசூலுல்லாஹ்வோட காலத்துல சின்ன பிள்ளை, பிற்காலத்துல பெரிய பெரிய இமாம்கள், பெரிய பெரிய சஹாபிகள். அதனால இந்த பிள்ளைகள் ஒரு காலத்தில் இந்த பள்ளி ஆளக்கூடியவங்க, ஒரு காலத்துல இந்த பிள்ளைகள் நிர்வாகம் செய்யக்கூடியவங்க, எங்கட ஜனாசாவுக்கு தொழுகை நடத்தக்கூடிய பிள்ளை, எங்கட ஜனாசாவுக்கு பின்னால நின்று தொழக்கூடிய பிள்ளை. அப்ப எங்க மேல ஒரு நல்லெண்ணம் இந்த பிள்ளைகளுக்கு இருக்கணும். பள்ளி மேல ஒரு நல்லெண்ணம் இந்த பிள்ளைகளுக்கு இருந்தா தான் அவங்க காலமெல்லாம் இந்த பள்ளி எமக்கானது, நம்ம வரணும் தொழணுங்கிற எண்ணத்தை என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. அதனால எங்களுக்குள்ள சின்ன சின்ன மாற்றங்களை உண்டாக்கி கொள்வோம், நல்ல பண்புகளை எங்களோட வாழ்க்கையில அமைத்துக் கொள்வோம். அல்லாஹு தாலா இந்த ரமதானுடைய மாதத்துல அவனுடைய முழுமையான ரஹ்மத்தை பெற்ற கூட்டத்தில் எம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.